ஏன்னா நம்ம ஒரு நாகசாதுவோ இல்லை ஒரு அகோரியோ ஒரு உண்மையான சன்னியாசியோ நாம தேடி சென்று வணங்குறதை விட நமக்கு மிகப்பெரிய வாய்ப்பு எல்லா சன்னியாசிகளும் அகோரிகளும் ஒரே இடத்துல சங்கமிக்கிற இடம். எப்படி கங்கையும் யமுனையும் சரஸ்வதியும் சங்கமிக்குதோ ஒரே இடத்துல, அதே போல இந்த குறிப்பிட்ட நாட்களில் அனைத்து சன்னியாசிகளும் சங்கமிக்கின்ற இடம் prayagraj. அப்ப இவங்க சங்கமிக்கிற இடத்துல இவர்கள் இருக்கக்கூடிய நேரத்துல நாமும் அங்க இருக்கும் பொழுது நமக்கு மிக அதிகப்படியான காந்த சக்தியை, பாசிட்டிவ் எனர்ஜியை நமக்கும் கிடைக்கும். நாம ஏதாவது மந்திர உபாசனை சொல்லிட்டு இருக்கிறோம், நமக்கு சித்தி ஆகலை அப்படின்னா ஒருவேளை அந்த மந்திரம் சித்தி ஆகலாமோ, மகான்கள் வந்து இருக்கக்கூடிய நேரத்துல அவர்களுடைய நேர் சக்தி, அவர்களுடைய நேர்மறை எண்ணம், பாசிட்டிவ் எனர்ஜி நம் மேலும் விழுந்து நமக்கு ஏதாவது நல்லது நடக்கும் அப்படின்றதுனால தாங்க உலகம் முழுக்க இருந்து நம்ம இங்க போறோம்.